திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 131வது திருப்பதிகம் திருநல்லூர். திருமுறை 3 83வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். வண்டிரிய விண்டமலர் மல்கு சடை தாள விட ஏறி. நல்ல வண்டுகள் எல்லாம் அந்த மலர் மீது அமர்ந்த உடனே மலரெல்லாம் டப்பு டப்புன்னு விரிஞ்சிருமா. அப்படியே அந்த மலர் மல்கு சடை, அப்படியே அந்த மலர்களெல்லாம் வைத்திருக்கூடிய திருச்சடை தாழ சுவாமி அது மேல விடை மேது இடபமேறு காலை மேலே ஏறி பண்டு எரி கை கொண்ட பரமன் பதியது என்பரதன் அயலே. பண்டுனா பண்டு நாள் முன்ன நாள் சுவாமி கையிலே கனலேந்தி நம்முடைய கண்மத்தையெல்லாம் சுடுவதற்காக வைத்த பரமன் உயர்ந்த மேலோன் அவருடைய திருக்கோவில் இது திருநல்லூர் என்பர் சொல்லக்கூடிய வழக்கு. அதன் அயலே அந்த கோவிலுடைய பக்கத்திலே நண்டிரிய நாரை இறை தேரவரை மேலருவி முத்தம் தென்திரைகள் மோத விரி போது கமலும் திருநல்லூரே. நண்டுகளெல்லாம் ஓடுமா, நாரைகள் எல்லாம் அப்படி இறை தேட அங்கங்க போய்கிட்டு இருக்கும்போது மலை மீதிலிருந்து வரக்கூடிய அந்த காவிரி வந்து மலை மீதிலிருந்து வரக்கூடியது குடகு மலையில அந்த அருவியெல்லாம் முத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து தெள்ளிய திரைகள் அலைகள் மோதி அப்படியே நிறைத்து அதிலே நல்ல மனம் மிகுந்த சோலைகள் மனம் கமலும் அப்படிப்பட்ட திருநல்லூரே. பல்வளரும் நாகம் அரை ஆத்து, நல்ல பல் நச்சுப்பல்லுடைய அந்த நாகத்தை இடுப்பில் கட்டி வரை மங்கை ஒரு பாகம், அல்ல மலையான் மகளை ஒரு பாகமாக, இமவான் மகள் பர்வதவர்தினி அப்படிப்பட்ட மகளை ஒரு பாகமாக மல் வளர் புயத்தில் அணிவித்து அந்த இடபாகத்திலே அணிந்து மகிழும் பரமன் இடமாம். இந்த இடம் உமையோடு கூடி மகிழ்ந்து இருக்கக்கூடிய பரமன் இருக்கக்கூடிய இடம். சொல் வளர் இசை கிளவி பாடி மடவா நடமது ஆட. மடவார் மடனாலே அழகு, அழகு புனித மகளிர்களெல்லாம் நல்லா நடனம் ஆடக்கூடிய, அது பாட்டுன்னா எப்படின்னா இசைக்கிழவி, நல்ல இசையோடு கூடிய பாடல்கள் எல்லாம் பாடிக்கொண்டு ஆடக்கூடிய செல்வ மறையோர்கள். எந்த செல்வம்? சிவஞானம் தான் செல்வம். அப்படி இருக்கக்கூடிய மறையவர்கள் அந்தணர்கள் வாழக்கூடிய முறை ஏத்த வளரும் திருநல்லூர். அவங்க வந்து அந்த கால சந்தி இடைவிடாது அதை என்னென்ன முறைகளோ அந்த ஆகம முறைகள் படி இறைவனை வழிபடக்கூடிய ஊர் தான் திருநல்லூர். மூணாவது பாடல். நீடு வரை மேருவில் அது ஆக நிகழ் நாகமலல் அம்பால்.
மேருமலையை வில்லாக வளைத்தார். நாகத்தை நான், அந்த வாசுகி நாகத்தை நானாக பொருத்தினார், கயிறாக கட்டி அக்னியை அம்பாக்கி முப்புறத்தை எரித்தார். கூடலர்கள் மூவையில் எரித்த, அந்த முப்புறத்தை எரித்த குலகன், ஆனா அழகன், குலவு சடை மேல், அந்த திருச்சடை மேலே ஏடுறவு கொன்றை புனல் நின்று திகழும் நிகழும் இடமாம். அந்த ஏடுளவு கொன்றைனா அந்த இதழ்கள், அந்த கொன்றை இதழ்களும் புனல்களும், புனல் அந்த கங்கையும் நின்று திகழும் நிமலன் இடமாம். நிமலன் அமலன், அந்த மும்மலம் இல்லாத பெருமானுடைய இருக்கக்கூடிய இடம் இது. சேடுலாவு தாமரைகள் நீடு வயலார் திருநல்லூரே. சேடுளவு தாமரைகள் அப்படின்னு சொன்னா நல்லா உயர்ந்த வளர்ந்த தாமரைகள். அப்படிங்கிற தாமரை எல்லாம் எங்கு பார்த்தாலும் வயலில இருக்கான். நீடு வயலார், அப்புறம் வயலில் அவ்வளவு நீர் நிரம்பி இருக்கு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்க்கு உள்ளத்தனைய உயர்வு. தண்ணி எவ்வளவு உயர்தோ அதுக்கு தாமரை என்ன பண்ணும், மேல மேல வளர்ந்துக்கிட்டே போகும். அது போலதான் இந்த உள்ள என்ன நல்ல எண்ணங்கள் இருக்கோ அதான் நம்முடைய உயர்வு. என்ன நல்லா இருந்தா எல்லாம் நல்லா இருக்கும். நாலாவது பாடல். கருகு புரிமிடரர் கரிகாடர் எரி கையதரில் ஏந்தி. கரிகாடர்னா நல்லா சுடுகாடிலே கையில எரி ஏந்தி ஆடக்கூடியவர். கருகு புரிமிடர் நஞ்சுண்ட கண்டன், மிடர்னா கழுத்து. ஆறுகு வரு கரியின் உரி அதளர், உரி அதளர்னா உரித்தோல், அதெல்லாம் தோல். அந்த அப்படி கிட்ட நெருங்கிருச்சு, சமீபமா அருகு வரக்கூடிய அந்த யானையினுடைய தோலை உரித்தார். பட அரவர் படம் இருக்கக்கூடிய பாம்பையும் அணிந்தார். இடம் வினவில், அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம் எதுன்னு கேட்டா, முருகு வீரி பொழிலின் மனம் நார மயில் ஆல மரம் ஏறி திருகு சின மந்தி கனி சிந்த மதுவார் திருநல்லூரே. முருகுனா வாசனை பூ நல்ல நிறைந்த சோலைகள் சூழ்ந்த அந்த மனமெல்லாம் வீசக்கூடிய போது மயில்கள் எல்லாம் ஆடுதான், ரொம்ப ஆனந்தமா ஆடக்கூடியது. உடனே இதை ஆடுறத பார்த்துட்டு, இயற்கை வர்ணனையை பார்த்துட்டு மரம் ஏறி திருகு சினமந்தி, இயற்கை இப்படிலாம் பரிசு செய்தேன்னு சொல்லிட்டு அது தான் பங்குக்கு என்ன பண்ணுதுன்னா, அது பொய்யான சினம். அது திருகு சினமந்தி கனி சிந்த அவர் பிரைஸ் கொடுக்குறாராம். மரத்துல சிந்தி இந்த மயில் ஆடுறதுக்கு அவரும் தன்னால் முடிஞ்ச பரிசு கொடுக்குறாராம் கனி. அப்படியே சிந்த மதுவார் திருநல்லூரே, அப்படியே தேன் நிறைஞ்சி வழிஞ்சு வார் வாரா போகுது. அப்படிப்பட்ட திருநல்லூரே.
பொடிகொள் திருமார்பர் புரி நூலர் புனல் பொங்கரவு தங்கும் முடிகொள் சடை தாழ. என்ன பொடினா திருநீர் பூசின திருமார்பர், புரிநூல் நல்லா புரிநூல் போட்டுக்கூடிய மார்புடையவர். புனல் பொங்கு அரவு தங்கும் முடிகொள் சடை, நல்ல அந்த கங்கையையும் பாம்பையும் முடி மீது அணிந்த பெருமான். தாழ் சடை வீழ் சடை வச்சிருக்கு. விடையேறு முதலாளர் அவர் இடமாம். நல்ல விடையேறக்கூடிய முதலாளர், நமக்கெல்லாம் முன்னோன் முதலாளி, அவர்தான் முழு முதல், அவருடைய இடமாம். இடிகொள் முழவு ஓசை, இடி போல முரசுகள் எல்லாம் கொட்டுதான் அப்படி. எழிலார் செய் தொழிலாளர் விழமல்க, இந்த விழாக்கள் விழானா விழாக்கள்லாம் நிறைந்திருக்குமா. அதுல அந்த கலை நயம் செய்யக்கூடிய தொழிலாளர்கள்லாம் வந்து தன்னுடைய கைவண்ணத்தை எல்லாம் காட்டியிருப்பாங்க. ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க, அழகுபடுத்தியிருப்பாங்க அந்த நகரத்தை. செடிகொள் வினையகல, குற்றமும் தீதும் உடைய இந்த வினைகளெல்லாம் நீங்க மனம் இனியவர்கள் சேர் திருநல்லூரே. தீவினை நீங்கி மனதிலே இறைவனுடைய அன்பை செலுத்தி இனிமையாக வாழக்கூடியவர்களெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடியது திருநல்லூரே. ஆறாவது பாடல். புற்றரவர், புற்றிருக்கக்கூடிய பாம்பை எடுத்து தன் மீது போட்டிருக்கார். புற்றரவர் நெற்றியோர் கண் ஒற்றை, ஒற்றை கண்ணன். நம்ம ஏன்னா அர்த்தநாரி ஒரு கண் இருக்கு, இன்னொரு கண்ணில் உமையோர் பாகம் கொடுத்துட்டதுனால அது ஒற்றை கண். இதே அப்பரும் சொல்லியிருக்கார். விடை ஊர்வர், நல்லா காளையப்பன் வருவார். அடையாளம், இதுதான் அவருடைய அடையாளம், நல்லா பார்த்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு சுற்றம் இருள் பற்றிய, நல்லா சுற்றியும் வந்து அப்படியே இருள் சூழ்ந்து இருக்கு. நள்ளிருளில் நற்றம் பயின்ற, அதான் அதுக்கு அர்த்தம். பல் பூதம் இசைப்பாட, அது இருளிலே பூதங்கள் எல்லாம் இசைப்பாடுது, சிவஞான சிவபூதங்கள். நசையாலே, அதன் நம்ம விருப்பத்தாலே. கற்றமறை உற்றுணர்வர் பற்றாளர்கள் முற்றுமையில் மால, அல்ல அந்த சிவஞானத்தை கற்ற மறையவர்கள் எல்லாம் சிவபெருமானை வந்து வழிபடக்கூடிய பெருமான். பற்றலர்கள் தான் பகைத்தார், அந்த முப்புராதிகள் எல்லாம் எரித்த பெருமான் செற்றவர். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் இடம் இது. நெருக்கு புனலார் திருநல்லூரே, நீர்வளம் நிறைந்த செறிந்த நல்ல இந்த திருநல்லூரிலே எழுந்திருக்கூடிய பெருமான். ஏழாவது பாடல். பொங்கரவர், படம் எடுத்து அப்படியே சினம் கொண்டு வரக்கூடிய பாம்பை அணிஞ்சிருக்கிறார். அங்கம் உடல் மேலணிவர், எலும்பு மாலையா போய்த்திருப்பாராம். ஞாலம் இடு பிச்சை தங்கு அரவம், அந்த பூமியிலே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும். ஞாலம்னா பூமி, அதை அப்படியே பிச்சை எடுத்துக்காக வருவார் அப்பா. தங்கும் அரவம் ஆக ஒளி தந்து மெய் துளுங்கிய வெண்ணீற்றர், நல்ல ஞானத்தில் இருக்கிற உலகத்தை பிச்சை எடுக்கும் எப்படிலாம் இருக்காரு பாருங்க. நல்ல அரவம் பாம்பு போட்டுட்டு நல்ல திருநீர் பூசிட்டு வருவார் சுவாமி.
கங்கை அரவம் இரவு திங்கள் சடை அடிகள் இடம் வினவில். கங்கையும் அரவு பாம்பும் திங்கள் நிலவும் உள்ள சடை உடைய பெருமான் தலைவன் அடிகள் அவருடைய இடம் வினவில் செங்கையல் வதி குதிகொளும் புனல் அது திருநல்லூரே. நல்ல மீன்கள் எல்லாம் குதித்து விளையாடக்கூடிய நீர் நிறைந்த திருநல்லூரே. எட்டாவது பாடல். ஏறு புகழ் பெற்ற தென் இலங்கை அவர் கோனை. ரொம்ப மிக்க புகழ் பெற்றிருக்கான். யாரு? ராவணன். அருவரையில் சீறி அவனுக்கு அருளும் எங்கள் சிவலோகன் இடமாம். அந்த மலையை அப்படி நசுக்கிட்டார் வச்சு. உடனே திரும்ப அவருடைய பாடல் கேட்டு அவர் அருள் செய்த பெருமான் சிவலோகன், அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம். கூறுமடியார்கள் இசை பாடி வலம் வந்து அயரும் அருவி. கூறுமடியார்னா சிவபெருமானுடைய பெருமையை கூறக்கூடிய அடியவர்களு நல்ல இசையோடு பாடி அப்படியே வலம் வந்து கண்ணீர் சிந்துவாங்க. அயரும் அருவி, அவங்க அப்படியே சாரதாரியா கண்ணீர் விடுவாங்களாம். அந்த கண்ணீர் என்ன ஆகுன்றது பாருங்க. ஞான சம்பந்த உச்சத்துக்கே போயிட்டார். சேறு கமரான அழிய திகழ்தரும் திருநல்லூரே. அவர்கள் விடக்கூடிய ஆனந்த அந்த பெருமான் மேல கண்ட ஆனந்த நீர் எப்படின்னா, அது சேரில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வெடிப்பு எல்லாத்தையும் நீக்கி அப்படியே நீர்நிலை ஆக்கக்கூடிய அவ்வளவு நீர்நிலை நிறைந்திருக்கக்கூடிய திருநல்லூரே. பெருமான். இந்த மாதிரி பெரிய புராணத்திலையும் இருக்கு. பெரிய புராணத்திலையும் திருவையாறுல நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமானும் வணங்கும் போது அந்த கண்ணீர் அருவியா பாய்ந்து கீழ் வழிந்து ஓடியதெல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி திருவாரூர்லையும் சொல்றாங்க. இது மாதிரி இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம வந்து கனவுல கூட காண முடியாது. ஏன்னா இதெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நிகழ்த்திருக்காங்க அடியார்கள். மாலு மலர் மேல எனும் நேடி அறியாமை எரியாய கோலம் உடையான். திருமாலும் மலர் மேலுடைய பிரம்மனும் தேடி அறியாது அறிய முடியாது சுவாமி எரி அடிமுடி காணாது ஒளிமயமாய் நின்றான். உணர்வு அவர் முற்றுணர்தல் என்குணத்தான் அல்லவா. கோதில் புகழான் இடமது ஆகும். குற்றமற்ற புகழுடைய பெருமானுடைய இடம் இது. நாலு மறை அங்கம் முதலாறும் எரி மூன்று தழல் ஓம்பும். அந்த ஏற்கனவே சொன்னா போல அந்த ஆகாமியம் காணாபத்தியம் அந்த தட்சிணாக்கினியம் என்றக்கூடிய அந்த பித்திருக்களுக்குரியது வேள்வி, தேவர்களுக்குரிய வேள்வி, சிவபெருமானுக்கான வேள்வி தான் முத்தி ஓம்பக்கூடிய அந்தணர்களும் அவர்களுடைய ஆரங்கம் நால்மறையும் கற்ற அந்த சீலமுடைய அந்தணர்கள் வாழக்கூடிய நெடுமாடம் வளரும் திருநல்லூரே. அவங்க வீடுகள் எல்லாம் உயர்ந்திருக்கூடிய திருநல்லூரே. கீறும் உடை கோவணம் இலாமையில் உலாவிய தவத்தர். கிழிந்த ஆடைகளை எடுத்து கோவணமாவது கட்டியிருக்கலாமே, அது கூட கட்டாம இருக்காங்களே சமணர்களே, அவங்க எல்லாம் தவம்னு சொல்லிட்டு திரியிறானே.
பாரும் உடை மூடு துவராடையர்கள் வேடம் அவை பாரேல். பார்க்கவே பார்க்காதீங்க. அது பௌத்தர் சொல்ற, நல்ல உடம்பெல்லாம் மூடிக்கிட்டு வந்துட்டு வேஷம் அப்படியே அன்புதான் பெருசுன்னு சொல்லிட்டு அப்ப அவங்க எல்லாம் ஏற்காதீங்க, பார்க்காதீங்க. ஏறு மடவாளோடு இனிதேறி, நல்ல இடபம் ஏறி, ஏறுனா இடபம், அந்த காளைப்பன் மேல இருந்து நல்ல உமையோடு இனிதாக வந்து முன்னிருந்த விடமென்பர். தொன்று தொட்டு எப்போதும் இருக்கக்கூடிய இடம் இது, உமையோர் கூடனா இருக்கக்கூடிய இடம். தேரும் மனவாரம் உடையார்கள் குடிசையும் திருநல்லூரே. தேரும் மனம்னா சிவமே மெய்யன்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே வாழ்க்கையும் கடைபிடிச்சிருக்கக்கூடிய அந்த அடியவர்களே குடினா வாழக்கூடிய இடம் இந்த திருநல்லூரே. திரைகள் இரு கரையும் வரு பொன்னி நிலவும் திருநல்லூர் மேல். பொன்னிங்கிறது காவிரியினுடைய இன்னொரு பெயர். ரெண்டு கரையும் போயிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட காவிரியினுடைய பகுதியில் இருக்கக்கூடிய திருநல்லூர். பரசு தரு பாணி, நல்ல மழுவேந்திய கையுடைய பெருமான், அப்படிப்பட்ட பெருமான். நலம் திகழ் செய் தோணி புறநாதன், நலமே செய்யக்கூடிய யாரு? திருஞான சம்பந்த பெருமான். அவருடைய ஊர் எது? தோணிபுரம். சீகாழியுடைய 12 பேரிலே தோணிபுரம் ஒன்று. அதற்கு நாதன் தோணிபுரத் தலைவன். உரை செய், இந்த பாடல் செய்த பாடலை தமிழ் ஞான சம்பந்தன் இசை மாலை மொழிவார். இந்த இசையை மாலையாக பெருமான் மீது அன்பாக கோர்த்து பாடி தொடர்ந்து மொழிபவர்கள் போய் விரை செய் மலர் தூவ விதிபேணு. விதிபேணும் உடையவர் யாருன்னா பிரம்மன். பிரம்மன் நல்ல மலர் வாசனை மிகுந்த மலர்களை தூவி வழிபடக்கூடிய பிரம்மன் வழிபடக்கூடிய சிவபெருமானுடைய திருவடியை பேறு பெறுவார், கதி பேறு அவருடைய திருவடியை பெறுவார்கள் சொல்லி ரொம்ப அற்புதமாக பதிகத்தை நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.